Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு 2025 ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். நிறைய பேருக்கு சந்தேகம், ராசியை வைத்து பலனை கேட்பதா இல்லை லக்னத்தை வைச்சு அப்படிங்கிறது. அப்போ ராசி என்பது உங்களுடைய மனதின் அடிப்படையாக கிடைக்கக்கூடிய பலன்கள், லக்னம் என்பது உங்களுடைய உயிர் ஆத்மார்த்தமாக கிடைக்கக்கூடிய பலன்கள். இரண்டையும் இணைத்து பார்த்தால் ஒரு தெளிவான புரிதல் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். முதலில் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சுக்கிரனும் குருவும் இணைந்து மிதுன மனையில் வீற்றிருக்காங்க. இதில் சுக்கிர பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் கடகத்தில் வக்ர நிலையில் இருக்கார் அல்லவா, இந்த ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. அதே போல ஆகஸ்ட் 30ஆம் தேதி சிம்ம மனைக்கு பெயர்ச்சியாகிறார் இந்த புதன் பகவான். சூரிய பகவான் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி ஆட்சி பலத்தோட வலிமையாக தன்னுடைய சொந்த வீடான சிம்ம மனைக்கு இடம்பெயர்கிறார். இந்த ராகு கேதுக்கள், ராகு கும்பமனையிலும் கேது பகவான் சிம்மமனையிலும் இந்த மாதம் விட்டிருக்காங்க. செவ்வாய் பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் கன்னிமனையில் அமர்ந்து பலனை கொடுக்க போகுது. இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் தேதியில சந்திரன், அதாவது மனதுக்கு காரகனான சந்திரன் துலாமனையில் அமர்ந்திருக்கு. இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரம் பெற்று மீனத்தில் அமர்ந்திருக்கு. இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக அமைப்புகள். இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன பலன் எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதம் என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, மூலம் 1 முதல் 4 நட்சத்திர பாதம் வரை, பூராடம் 1 முதல் 4 நட்சத்திர பாதம் வரை, உத்திராடம் 1 ஆக இந்த 3 நட்சத்திரங்களையும் 9 நட்சத்திர பாதங்களை கொண்டவர்கள்தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். பொதுவாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள். எதையும் செய்யணும் அப்படிங்கிற அந்த அந்த ஆற்றல் துணிச்சல் என்பது இயல்பாகவே இருக்கும். அதாவது முயற்சியை எப்பவுமே கைவிட மாட்டார்கள். தன்னுடைய இலக்கை தீர்மானித்து அந்த இலக்கை அடையும் வரை போராடி வெற்றி பெறக்கூடிய தன்மை கொண்டவர்கள் இந்த தனுசு ராசி என்பர்கள். அன்பு, பாசம், காதல், நேசம் என்பது இயல்பாகவே இவங்களுக்கு இருந்து கொண்டு இருக்கும்.
பொதுநலத்தன்மைங்கிறது இருக்கும். ஆன்மீக எண்ணங்கள், அதாவது பொது காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மை கொண்டவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். ஸோ அப்பேற்பட்ட இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தன் வீட்டை தனது 7ஆம் பார்வையாக தனுசு மனையே பார்க்கிறார். அதாவது ராசிநாதன் தன்னுடைய ராசியை பார்க்கக்கூடிய அமைப்புள்ள இந்த மாதத்தில் அது சுக்கிரனோடு சேர்ந்து பார்க்கிறார், லாபாதிபதியோடு சேர்ந்து பார்க்கிறார், தனஸ்தானாதிபதி உங்க ராசியை பார்க்குது. அப்போ நிச்சயமாக தொழில், வேலை, வியாபாரம் இது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதாவது பணம் கிடைக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. பொருளாதாரத்தில் எந்த ஒரு குறைபாடும் ஏற்படுத்த போவதில்லை. ஏன்னா தனக்காரகனான குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதும் தனஸ்தானத்தின் அதிபதியான சனி பகவான் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறது. அப்போ உங்களுக்கு பணம் ஏதோ ஒரு ரூபத்தில் வரும் என்பது தான் அமைப்பு. அப்போ வேலை இல்லாத இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும் என்பதுதான் இதனுடைய மறைமுகம், அதாவது பொருள் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். அப்ப யாருக்கெல்லாம் வேலை இல்லை, வேலையை இழந்து விட்டு அல்லது வேலைக்காக ஒரு போராடி கொண்டிருக்கிறீர்கள், நிறைய இடத்துல இன்டர்வியூ அட்டன் பண்ணா இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். எப்போ எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நிச்சயமாக வேலை உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சார் எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி சூரிய பகவான் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ பாக்யாதிபதி வலிமை பெறப்போகிறது. 10ஆம் இடத்தில் உங்களுடைய பூர்வீக சம்பந்தப்பட்ட அந்த பதவியை கொடுக்கக்கூடிய அந்த கிரகமான செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்திலேயே திக்பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ இந்த ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியனும் செவ்வாயும் வலிமை மிகுந்து இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. அப்போ அதிகாரம் உண்டு, அட்மினிஸ்ட்ரேஷன் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுவும் இந்த தனுசு ராசி என்பர்கள் எந்த வேலை சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை போட்டு செய்வதை விட தன்னுடைய அறிவை புத்தியை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் சிறப்பு இந்த தனுசு ராசி என்பர்கள். ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஏழாம் அதிபதி கூட்டு தொழில், அந்த 10ஆம் அதிபதி புதன். அந்த புதனே உங்களுக்கு பாதகாதிபதியாக வருகின்ற காரணத்தால அப்போ தொழிலில் சில சமயங்களில் கடனை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தால் நிறைய இந்த தனுசு ராசி என்பவர்கள் புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் சிறப்பு. அதன் மூலமாக ஒரு நல்ல ஒரு உயர்வை தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. ஆனால் பணத்தை போட்டு செய்யக்கூடிய தொழில்கள்னா கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையுடன் இருக்கணும். பணம் அதாவது கடன் வந்து தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. சரி, முயற்சி ஸ்தானம் தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு சனி பகவான். அந்த சனி பகவான் தனக்கு 2ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு வக்ரம் பெற்றுக்கொண்டு 10ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்கு. அப்போ உங்க முயற்சியால் வெற்றி அப்படிங்கிற எடுத்துக்கலாம். அப்ப கடந்த சில மாதங்களாக எதை செய்ய முடியாமல் தவித்து கொண்டு, எதை செய்ய முடியாமல் ஒரு தடை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் எடுத்தீங்கன்னா அது ஜெயிப்பீங்க, வெற்றிகரமாக நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. என்ன முயற்சியில ஒரு அரசாங்க காரியம், ஒரு அரசு சார்ந்த விஷயங்கள், ஒரு அரசு எக்ஸாம் எழுதணும், ஒரு அரசாங்க வேலைக்கு போகணும், அதற்குண்டான முயற்சிகள் எடுக்கணும்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு. எப்போ? ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் வெற்றி. அதாவது சூரியன் ஆட்சி பலத்தோடு வலிமையாக இருக்கார். வருடத்துக்கு ஒரு முறை இந்த சிம்மத்துக்கு வந்து அமரப்போகிறார். அந்த சிம்மம் என்பது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்திலே அந்த அதிபதி வந்து ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா வந்து உட்கார போகிறார். அப்போ அரசினால் அனுகூலம், அரசு சார்ந்த விஷயத்தில் நன்மை, பேங்க் செக்டார் அதுல நன்மை இருக்க போது, சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, நிதித்துறை, நீதித்துறை, கல்வி கூடங்கள் நடத்துவது, ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்கக்கூடிய தனுசுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சார், வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு ஒரு உகந்த காலகட்டமா இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக 4ஆம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்போ 2க்குரியவன் தனக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். அப்போ பணம் உண்டு. வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கு பணம் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பணம் வைத்து கொண்டு வாங்கலாமான்னா செவ்வாய் இங்க 10ஆம் இடத்திலிருந்து நேர பார்க்கிறார், சுக்கிரனும் உங்க ராசியை பார்க்குது. அப்போ வீடு வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வாங்குவதற்கு எந்த தடை இல்லை தனுசு ராசி என்பவர்களுக்கு. ஆனால் அதே சமயத்தில் புதன் எழுத்துக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் 8ல போய் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ நீங்க எந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாலும், எந்த ஒரு டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் பண்ணாலும் ஏதாவது வில்லங்கம் இருக்கா அப்படிங்கிறத 100% செக் பண்ணணுங்கிறத தனுசு ராசி என்பர்கள் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். மற்றபடி இடம் நிலம் வாங்குவதற்கு எந்த தடை இல்லை. அதன் மூலமாக அனுகூலம் ஆதாயம் நிச்சயமாக உண்டு. சார், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? அதுக்குள்ளே போகுமா இல்லை கடன் அதிகப்படுத்துமான்னா ஆறுக்குரியவன் தான். அந்த ஆறுக்குரியவனான சுக்கிர பகவான் 7ஆம் இடத்தில் இருக்கார். இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி 8ல் போய் மறைகிறார். ஸோ ஆறுக்குரியவன் 8ல் போய் அமர்கிறது. அப்போ என்ன, கடனை வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த கடனை சுப கடன்களாக பண்ணிக்கிங்க. அதாவது தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு ஆகாத கிரகம், கடனை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான் சொல்லணும். அந்த சுக்கிரன் போய் இந்த மாதம் 8ல் இருக்கார். அப்போ கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போயிடக்கூடாது. அதை ஞாபகத்தில் வச்சுங்க. தேவையில்லாத எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போயிடக்கூடாது. அது என்ன ஆகும், எதிர்ப்பு பெருசாகும்னு அர்த்தம். அதனால் மன வருத்தங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஹெல்த்தை பார்க்கணும். ஏன்னா ஆறுக்குரியவன் 8 என்கின்ற வலி இருக்கின்ற காரணத்தால் ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் இந்த தனுசு ராசி என்பவர்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். அதுவும் அந்த சுக்கிரன் போய் சந்திரனுடைய வீட்டில் போய் உட்காரும் பொழுது நிச்சயமாக இந்த தனுசு ராசி என்பவர்கள் யாருக்கெல்லாம் சுகர் இருக்கிறதோ அவங்களுக்கு அதிகப்படுத்தி காமிக்கும். ஸோ அது சரியான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஸோ எந்த இடத்துல அலர்ட்டாக இருக்கணும்னா யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. இது நம்பர் 1. நம்பர் 2, கடன் சார்ந்த விஷயங்கள், எதிர்ப்பு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சூரியன் போய் 9ஆம் இடத்தில் அமர்ந்து நல்லா இருந்தாலும் அங்கே கேதுவோட இருக்கிறதுனால தந்தையினுடைய ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது தனுசுக்கு நல்லது அப்படிங்கிறத இந்த 3 விஷயங்களில் கவனம். 10ஆம் இடத்தில் சனி செவ்வாய் பார்க்கும்போது கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே இந்த தனுசுக்கு வரும். ஏன் வரும் அப்படின்னா செவ்வாய்ங்கிறது கோபக்காரக கிரகம். அந்த செவ்வாய் 10ஆம் இடத்திலிருந்து தனது 4ஆம் பார்வையாக உங்க ராசியை பார்க்கிறார். சனி பகவானும் உங்க ராசியை பார்க்குது. அப்போ இந்த 2 பாவ கிரகங்கள் உங்க ராசியை பார்க்கும் பொழுது என்ன கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும், அவ்வளவுதான். அப்போ முடிவெடுக்கக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் யோசிக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. மற்றபடி அந்த சனிங்கிறது உங்களுக்கு தனத்தை தரக்கூடியவன், செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன். லக்னத்தை பார்க்கறது மற்ற விஷயத்தில் நல்லது. ஆனால் இந்த உணர்வுகள் சார்ந்த விஷயம், அந்த கோபம் ஆக்ரோஷங்கிறது வரும். அங்கே மட்டும் ஒரு நிதானம் கடைபிடித்தாலே உங்களுக்கு சிறப்பு.
அப்போ இந்த மாதம் 10ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் அதாவது திக்பலத்தோட வலிமையாக இருப்பது அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள் சிறப்பை தரும். செவ்வாய் நல்லா இருக்கு. சீருடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கட்டிடம், நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாமே நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏற்கனவே ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி, ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தன்மை உள்ள ஒரு மாதம். அதே சமயத்தில் சூரியனும் ஆட்சி பலத்தோடு இருக்கார். அப்போ 9ஆம் அதிபதி வலிமையா இருக்கு, 10ஆம் இடத்தில் செவ்வாய் வலிமையா இருக்கு. ஸோ இதனால் நட்பலன்கள் உண்டு. சரி, நல்ல தெய்வ வழிபாடு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஆவணி மாதம் 1ஆம் தேதி, அதாவது 17/8/2025 அன்று அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று சனி பகவானுடைய ஜெயந்தி. அதாவது அன்றைய தினம் சனி பகவானை, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு எடுத்துக்கொள்வது சிறப்பு. எதுக்கு அப்படின்னா, யாருக்கெல்லாம் தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, வாக்கினால் பிரச்சனை, முயற்சியால் பிரச்சனை, ஸோ இந்த மாதிரி பிரச்சனையோடு இருக்கின்றவர்கள் அல்லது சனி புத்தி நடந்து கொண்டிருக்கு அவங்கெல்லாம் அன்னைக்கு வழிபடுவது அனைத்து விதத்திலும் நல்லதை ஏற்படுத்தும். அதே போல ஆவணி மாதம் 9ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி. செவ்வாய்ங்கிறது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு 5க்குரியவன். பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் அல்லது குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது தொந்தரவு பிரச்சனை இருக்கிறதா, அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற தன்மையில் இருக்கின்றவர்கள், திருமணம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது தொந்தரவு, சகோதர விஷயத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்கள் அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அல்லது முருகப்பெருமானை சென்று வழிபடுவது உத்தமம். ஒரு துல்லிய பலன் வேணும். நம்முடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ வீடு கட்டுவேன், ஸோ இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.